Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பாலில் அல்வா செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கங்க, பார்க்கவே எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு கையில் ஒட்டாமல் அப்படி அல்வா பதத்தில் கரெக்டாக வந்திருக்கு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட 2 ஏலக்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி எப்போதும் எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ தேங்காய் பால் நான் தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. அதில் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்க போகிறேன். மைதா ஃப்ளார் கூட சேர்க்கலாம். நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கணுங்க. கட்டிகளே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலை உள்ளே சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே நெய் சேர்த்திங்க அப்படின்னா ஒட்டாதுங்க. அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றுறேங்க. இப்போ இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி பதமாக தாங்க இருக்கும். அதுக்கப்புறமா சேர சேர கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி பதம் வரும். இப்போ தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் சுகர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணுங்க. கலந்துக்கிட்டே இருக்க இருக்க நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த மாவு எல்லாமே கட்டியாகும். தேங்காய் பால் வந்து பாருங்கள், கட்டியான கன்சிஸ்டன்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஊடையில் ஊடையில் நீங்கள் வந்து நெய் சேர்த்து சேர்த்து கிண்டுங்க. அப்போ தான் ஒட்டாமல் அல்வா பதத்தில் கரெக்டாக வரும். இல்லைன்னா பாத்திரத்தில் ரொம்ப ஒட்டுங்க. இப்போ வந்து நான் முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன நட்ஸ்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கிட்டே இருக்க போகிறோம். நான் ஊடையில் ஊடையில் நெய் சேர்த்து சேர்த்து தாங்க கலந்துக்கிட்டே இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி நெய் சேர்த்து சேர்த்து கலந்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ கட்டி பதத்துக்கு வந்துட்டு ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் தேங்காய் பால் அல்வா ரெடி ஆயிருச்சு. இப்போ இலையில நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். அல்வா கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் ஒரு பாக்ஸில் ஊற்றி வச்சுருந்தேங்க. அதை இப்படி தனியாக பெரட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இப்போ வந்து உங்களுக்கு தேவையான பீசஸில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்னோடய ஸ்டைலில் சூப்பரான ஒரு தேங்காய் பால் அல்வா ரெடி ஆயிருச்சு. எப்போதும் நார்மலாக செய்கிற வீட்டு அல்வா மற்ற அல்வா விட இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் கைஸ். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாருங்கள் என்னோடய அல்வா வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்குங்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you, bye.